மத்தூர் பேருந்து நிலையத்தில் த.வெ.க சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி மத்தூர் வடக்கு ஒன்றியத்தில் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜயின் ஆணைக்கிணங்க மத்தூர் பேருந்து நிலையத்தில் கோடை காலத்தில் தமிழக மக்களின் தாகம் தீர்க்கும் த.வெ.க சார்பில் நீர்மோர் பந்தல் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு தலைமை மத்தூர் ஒன்றிய செயலாளர்கள் விக்னேஷ் மற்றும் திருமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் முரளிதரன் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, அமுல் ஜூஸ், இளநீர், குளிர்பானங்கள் ஆகியவை வழங்கினார். நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சுகுமார் விழாவிற்கான ஏற்பாடுகளை மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சுகுமார், ஒன்றிய செயலாளர் விக்னேஷ் மற்றும் திருமூர்த்தி செய்திருந்தார். மற்றும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட இணை செயலாளர் தாமோதரன், பொருளாளர் மணிகண்டன், மாவட்ட துணை செயலாளர் சிவசங்கரன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் சந்தோஷ் குமார், சிங்காரவேல், மிதுன் மற்றும் மாவட்ட மாணவரணி புஷ்பராஜ், எழில்குமார், மாவட்ட இளைஞரணி தர்மன், சத்யராஜ் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் குமார், சிலம்பரசன், மணிகண்டன், மஞ்சு, அரவிந்தன், நிவேதனா, ஜெகன், வேலு, திருமால், கோவிந்தராஜ், ரமேஷ்குமார், சிவா, முகில், பழனி, ஸ்ரீதர், ரேவந்த், சதாம் முகமது, முருகன், திருமால், கலையரசன், சக்தி, ஷாஜகான், வினோத், உத்தரகுமார் மற்றும் பொதுமக்கள், கட்சி தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.